I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலம் விரைவில் நெருங்கி வருவதால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி யாரெல்லாம் வாங்கலாம் என்பதற்கான டாப் ஃபைவ் வீரர்கள் பட்டியல் இதோ. இதில் மத்தீஷா பதிரனா, ரவி பிஷ்னோய், ரசின் ரவீந்திரா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ஒன்னு, மத்தீஷா பதிரனா. மத்திஷா பதிரனா இப்போது டெத் ஓவர்களில் சிறந்த பவுலர்களில் ஒருவர். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலத்தில் அவர் கிடைத்தால் கேகேஆருக்கு மிக சிறந்த ஒப்பந்தமாக இருப்பார். பதிரனாவும் ஹர்ஷித் ராணாவும் இணைந்தால் எந்த பேட்டிங் லைனப்பையும் திணறடிக்க முடியும். ரெண்டு, ரவி பிஷ்னோய். லெக் ஸ்பின்னர் ரவி பிஷ்னோய் கேகேஆருக்கு அடுத்த ஸ்மார்ட் தேர்வாக இருக்க முடியும். மயங்க் மார்க்கண்டேவை ரிலீஸ் செய்த பிறகு கேகேஆருக்கு தரமான லெக் ஸ்பின்னர் தேவைப்படுகிறது. மிடில் ஓவர்களில் விக்கெட்டுகள் வீழ்த்துவதில் பிஷ்னோய்க்கு வலுவான பதிவு உள்ளது. மூணு, ரசின் ரவீந்திரா. ரசின் ரவீந்திராவும் வரும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலத்தில் KKR இலக்காக வைக்கக்கூடிய வீரர். தாக்குதல் பேட்டிங் மட்டுமல்லாமல் ஆஃப் ஸ்பின் ஆப்ஷனும் தருவதால் அவர் மிக மதிப்புமிக்க வீரராக இருப்பார். நான்கு, டிம் சீஃபர்ட். டிம் சீஃபர்ட்டும் நல்ல தேர்வு. அணிக்கு வலுவான டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் தேவைப்படுகிறது. அவரது விக்கெட் கீப்பிங் திறனும் அக்ரஸிவ் பேட்டிங்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு பொருத்தமானதாக இருக்கும். ஐந்து, ரீஸ் டோப்லி. ஸ்பென்சர் ஜான்சனை ரிலீஸ் செய்த பிறகு அடுத்த ஐபிஎல் சீசனில் பவுலிங் தாக்குதலை வழிநடத்தக்கூடிய அனுபவம் வாய்ந்த இடதுகை பேஸ் பவுலர் ஒருவர் கேகேஆருக்கு தேவைப்படுகிறது. ஸ்விங் பவுலிங்கில் வல்லவர் ரீஸ் டோப்லி அந்த இடத்துக்கு பொருந்துவார். ஏலத்தில் KKR அவரை துரத்துமா என்பது பார்க்கத்தான் வேண்டும்.
Thank you for watching. Subscribe this channel, guys.